வணக்கம் நண்பர்களே. காலையிலே வந்து அம்மா வந்து கேழ்வரகு அடை செஞ்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் இந்த அடையை நான் சாப்பிட்டதே இல்லை. தேங்காயெல்லாம் போட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு சூப்பராக செஞ்சுருக்காங்க. உடம்புக்கு வந்து இது சத்து. காலையிலே வந்து இந்த இட்லி தோசை இதை சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி கே ஒன்றரை டம்ளர் அளவுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. அதுதான் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் அதை சா வேறு எதுவும் சாப்பிட்றதில்ல. ஆனால் இந்த அடை வந்து இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே கிடையாது வாழ்நாளில். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கேழ்வரகு மாவு தான். கேழ்வரகு மாவில் வந்து தேங்காய் துருவி போட்டிருக்கிறாங்க, சர்க்கரை போட்டிருக்காங்க. சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை போடலாம், வெல்லம் போடலாம். ஏலக்காய் கூட ஒரு லைட்டாக தட்டி போட்டிங்கன்னா கூட நல்லா வாசனையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸி தான், சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நிறைய நண்பர்கள்லாம் வந்து நம்ம சேனலை வந்து லைவ் பார்க்குறீங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள்லாம் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெல் பட்டனை ஆனில் வச்சுங்க, ஆலில் வச்சுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் வந்து நிறைய இப்போதைக்கு வந்து நிறைய ஃபுட்டு நம்ம வீட்டிலே வந்து தயார் பண்ணுறதுலாம் அதிகமாக போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா கம்பெனியில் வந்து நம்ம போகிற நேரத்துக்கு செய்யறதெல்லாம் பார்க்க முடியல. ஏன்னா நிறைய ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு நேரத்துக்கு லீவ் போட்டுடுறாங்க. அதனால் வந்து அங்கே ஒரு ஒரு நேரத்தில் போயிட்டு அவங்க ரெடி பண்ணுறதுலாம் நம்மளால் வீடியோ எடுத்து ஒரு ஒரு நேரத்தில் போட முடியல. அதனால் நம்ம வந்து வீட்டிலே வந்து சமையல் பண்ணுறதெல்லாம் வந்து போடலான்னு ஆரம்பித்தாச்சு. நம்மகிட்ட நம்ம சேனல் வந்து வேறு மாரி வரும். வீடியோலாம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வெயில் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ என்னால் வெளியிலே போக முடியல. அதனால் வந்து காலையில் டைமில் தான் கம்பெனியில் வந்து அதிகமாக ஸ்நாக்ஸ் வந்து தயார் பண்ணுவாங்க. ஈவினிங்கில் வந்து இந்த சிப்ஸு தான் தயார் பண்ணுவாங்க. சிப்ஸு, தானியம் இதை தான் தயார் பண்ணுவாங்க. காலையில் வந்து தான் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக அந்த க காரா சேவு, இந்த ஓலை பகோடா, மிச்சரு, இந்த பக்கோடா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருள் தயார் பண்ணுவாங்க. அந்த டைமில் போனால் தான் நம்மளால் வீடியோ எடுக்க முடியும். ஏன்னா வந்து எடுத்து உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி தான் நான் எடுக்கிறேன். ஏன்னா வந்து நீங்கள் வந்து கடையில் போயிட்டு நம்ம அதிக விலை கொடுத்து நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க. அதான் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. ஏன்னா இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடை வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் வச்சு தான் செய்வாங்க. கோதுமை மாவில் வந்து தேங்காய், வெல்லம் எல்லாம் போட்டு செய்வாங்க. அதுதான் நான் அதிகம் சாப்பிட்ருக்குறேன். அதுதான் செய்கிறாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து அது கிடையாது. ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்க. கேழ்வரகு மாவு அவ்வளோ சூப்பராக இருக்குது. உடம்புக்கு சத்து. இதுதான் டெய்லி சாப்பிடணும். அவ்வளோ இது சத்துங்க. இந்த கேழ்வரகு மாவு இதுமாரி தானிய வகைகளில் நம்ம சாப்பிட்டோன்னு வச்சுக்கலாம், நம்ம உடம்புக்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், சத்தாகவும் இருக்கும். இந்த இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட்றதே வேஸ்ட்டு. வேறு வழி இல்லைன்னு அதெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இட்லி கூட என்றைக்கோ ஒரு நாளைக்கு தாங்க சாப்பிடுவான். தோசை தான் ரெகுலரு. இன்றைக்கி பார்த்து தோசை மாவு தீர்ந்துடுச்சிங்களா, போய் வாங்கிட்டு வரணும் இல்லைங்களா? அதனால் வந்து இந்த கேழ்வரகு மாவு வந்து எப்பயுமே வந்து நான் காலையில் வந்து டீ காஃபி குடிக்க மாட்டேன். அதுக்கு பதிலாக வந்து கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. அந்த கஞ்சி தான் குடிப்பேன். அதுலேருந்து கேழ்வரகு மாவு வச்சு இதை செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. இப்போல்லாம் வந்து கடைகளில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கேழ்வரகு மாவில் செய்கிற புட்டு, அடை, கொழுக்கட்டை, சோயா உருண்டை, இதேமாரி அன்றைக்கி காலத்தில் செஞ்சு சாப்பிட்டதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே கடையில் வந்து விற்கிது. அந்த கடைங்களில் போய் பார்த்தோன்னு வச்சுக்கலாம், கூட்டம் எக்கச்சக்கமாக மோதிக்கிட்டு நிற்கும். ஆனால் வந்து தெருவுலேயும் வந்து இடியாப்பம் வருது. நாங்கள் வாங்க மாட்டோம், வீட்டில் தான் செய்வோம். நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி இதை செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. சாப்பிட்றது சூப்பராக இருக்குது. என்னன்னு கேட்டால் காலையில் ஒன்றுமே கிடைக்காதுங்க, சாப்பாடு ஒன்றுமே இருக்காது. இதோட மதியானம் சாப்பாடு தான்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விதமான ஸ்நாக்ஸு, ஃபுட் ஐட்டம்லாம் நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்குறோம். போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா பெருசு பெருசாக ஒரு மூணு வச்சுட்டாங்க, சாப்பிட முடியல. இதெல்லாம் வந்து நிறையாலாம் சாப்பிட முடியாது, சும்மா ஒரு ரெண்டு சாப்பிட்லாம், அதிகமாகலாம் சாப்பிட முடியாது. கேழ்வரகு வந்து கேழ்வரகவே நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அதை வாங்கி மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு வரும் இல்லையா? பாக்கெட்டு வந்து ஒரு அரை கிலோ பாக்கெட்டு நம்மளுக்கு கிடைக்குது ரெடிமேடாகவே. அந்த பாக்கெட்டு வாங்கி இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ஈஸி தான். தம்பி படுக்க வச்சுட்டு வந்தேங்க, ஏஞ்சிட்டாரு. தம்பி என்ன பண்ணுறீங்க? ஆ போய் விளையாடுங்க. கரெக்டாக படுக்க வச்சுட்டு வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்லான்னு வந்து உக்காந்தேன். ஏஞ்சிட்டாரு. வீட்டில் வந்து குழந்தைங்க இருந்தாலும் ஜா ரொம்ப ரொம்ப ஜாலியாக நம்ம பொழுது போகிறதே தெரியாதுங்க. வேலை வெட்டிக்கெல்லாம் போகவே தேவையில்ல, வீட்டிலே உக்காந்து கிடக்கலாம், நேரம் போகிறதே தெரியாது. அதுக்கு பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு பொழுதே ஓடிடும் இன்னைக்கு பொழுதே.
இதிலே வந்து கொழுக்கட்டை செய்யலாம், கூழ் காய்ச்சலாம், எக்கச்சக்கமாக இருக்குதுங்க. இந்த கேழ்வரகுல செஞ்சு சாப்பிட்றது எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் உடம்புக்கு வந்து அவ்வளோ சத்து தான் அது, கெடுதல்லாம் கிடையாது. இந்த இட்லி தோசை மாவு தான் கெடுதல். ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதுதான் கெடுதல். வேறு வேலையும் இல்லைன்னு அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதுவும் வந்து ரெகுலராக, ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து வை அந்த காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அதிகம் பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால தான் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்து வாழ்கிறாங்க. இன்றைக்கி காலத்தில் வந்து பொழுது விடிஞ்சு போனால் ஹோட்டலில் வர வச்சு சாப்பிட்டுக்கிறாங்க. நைட்டு வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், வேறு வழி இல்லைன்னு. இதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது இல்லை இப்போதைக்கு. ஏன்னா எல்லாமே வந்து ஹோட்டலில் கடைங்களில் எல்லாமே கிடைக்குது. நம்ம எதிர்பார்க்கறது எல்லாமே வந்து நிறையா கடைங்க போட்டாங்க. இந்த வெண்ணெய் புட்டு, பொறுமா புட்டுன்னுவாங்க, அது கொழுக்கட்டை, இடியாப்பம், நவதானிய கடலை, இந்த அடை, கேழ்வரகு அடை. கேழ்வரகு அடைன்னா முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு சூப்பராக செஞ்சு விற்பாங்க. தவளை அடை, முழங்கத்தான் கீரை அடை, தோசை எல்லாமே வந்து நம்மளுக்கு கடையில் கிடைக்குது. அதனால் வந்து எல்லாமே வந்து நம்ம கடையை தேடி போயிடும். அவங்க எப்படி செஞ்சு விற்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம வீட்டிலே வந்து அரை கிலோ மா பாக்கெட் வாங்கினாலே போதும். இந்த மாவு வந்து அரை கிலோ வாங்கினா இதில் கஞ்சி வண்டி தான் வச்சு குடிப்பாங்க. காலையிலே வந்து கஞ்சி, அதுக்கப்புறம் டீ காஃபிலாம் கிடையாது. டீ வந்து சாப்பிட்றத விட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. காஃபி குடிக்கிறத வந்து விட்டு ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. டெய்லி கஞ்சி, ஒரு சின்ன சொம்பு நிறைய கஞ்சி போட்டு கொடுத்துருவாங்க. அந்த கஞ்சியை குடிச்சிட்டோன்னா அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. அந்த கஞ்சியை எப்படி வைக்கிறாங்கன்னா, இந்த கேழ்வரகு மாவை வந்து நமக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் இல்லை ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றிக்கணுங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி அதோட பால் மாரி தனியாக எடுத்து வச்சுக்கணும். பாலை கொதிக்க விட்டு அதை தூக்கி அந்த இதை வந்து கேழ்வரகு பாலை தூக்கி அதில் ஊற்றி பாலில் வந்து நல்லா கொதிக்க விடணுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை போட்டு சாப்பிட வேண்டியது தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லி அதான். கோசு வடை வருது. நானும் வந்து இது வந்து என்ன அடைன்னு எனக்கே ரொம்ப நேரமாக யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த கோதுமை மாவில் வச்சு தான் இந்த அடை சு செய்வாங்க. இது என்ன மாவுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே பார்த்து தான் இதோட கலரை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருந்ததுங்களா, கேழ்வரகு மாவுன்னு அப்போ தான் கண்டுபிடிச்சேன். அது வரைக்கும் நம்மளுக்கு இது என்ன மாவுன்னு தெரியாது. நிறைய நண்பர்கள்லாம் பார்க்குறீங்க, வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. என்னடா சார்? ஓகே நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் கிளம்புறேன், கொஞ்சம் வெளியில் வேலை கிடக்குது. நான் போயிட்டு அடுத்தது என்றைக்குன்னா ஒரு நாளைக்கு வீடியோ போடுவோம், லைவ் போடுவோம். ஏன்னா லைவ் போட்டால் நிறைய நண்பர்கள்லாம் வந்து லைவ் உள்ளாரே வர மாட்றாங்க. அதனால் நான் லைவ் போடுறத அதிகமாக விட்டுட்டேன். ஏன் விட்டுட்டேன்னா, நம்ம போடுற ஒரு நேரம் அந்த மாதிரி டைமிங்காக இருக்குது. நைட்டு ஒம்பது மணிக்கு போடுவேன். ஆனால் லேடிஸ் போட்டால் மட்டும்தான் எக்கச்சக்கமான பேர் உள்ளே போகிறீங்க. நம்ம போட்டால் எவனும் உள்ளே வரமாட்டேங்க யாரும். நான் போயிட்டு வரோம். நான் அடுத்த லைவில் பார்ப்போம்.